அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அக அமைதி தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வோருக்கு பல்வேறு கேள்விகள் உள்ளன. அவற்றில் சில கேள்விகளுக்கான தொடர் பதிலை நான் காணொலி வாயிலாக அளித்து வருகிறேன். அந்த வகையில் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னொரு முக்கியமான கேள்வி, பலருக்கும் உள்ள கேள்வி, நான் 10 நாட்கள் பயிற்சி வகுப்பில் சேர்ந்து விட்டேன், இடையில் என்னால் தொடர இயலவில்லை, அதனால் எனக்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுமா? இப்படி ஒரு கேள்வி நமது மனதில் இயல்பாக எழுவது தவிர்க்க இயலாதது. உண்மையை சொல்வதென்றால் இந்த 10 நாள் பயிற்சி வகுப்புகள் என்பது மிகவும் ஆரம்ப நிலை, அதாவது நம்மளை நாமே அடுத்த நிலைக்கு தயார்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முதல் முயற்சியாக தான் நாம் திட்டமிட்டுள்ளோம். உண்மையில் 10 நாள் தியான பயிற்சி வகுப்புகள் என்பது 10 நாட்களும் ஒவ்வொரு நாளும் காலை 4 மணி துவங்கி இரவு வரை இந்த பயிற்சிகள் நடைபெறுகின்றன, தொடர்ந்து அமைதியோடு. ஆனால் அவசர கால சூழல் காரணமாக பல்வேறு மக்கள் இத்தகைய சிறந்த பயிற்சி வகுப்புகளுக்கு 10 நாட்களை தனிப்பட்ட முறையில் ஒதுக்கி செல்ல இயலாத காரணத்தினால் அதை கற்று அனுபவம் பெற்று அதன் மூலமாக பலனடைந்து கொண்டிருக்கக்கூடிய என்னை போன்றவர்கள் தொடர்ந்து இந்த பயிற்சி வகுப்புகளை பற்றி அறிமுகம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஒரு முழு ஆர்வத்துடன் தான் இந்த பயிற்சி வகுப்புகளை 10 நாட்களாக இணையவழி பயிற்சிகளாக நாம் துவங்கியுள்ளோம். இதில் நாம் அத்தகைய தொடர் தினமும் 10 மணி நேரத்திற்கு மேலான பயிற்சி வகுப்புகளை செய்யவில்லை என்றாலும் தினசரி அதற்கான மனநிலையை உருவாக்குவதற்கான பயிற்சிகளை செய்து கொண்டுள்ளோம். நிச்சயமாக எல்லோருமே தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது அத்தகைய பயிற்சிகளை எடுத்துக்கொள்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இயலாத மக்களுக்காகவேவும் நாம் இந்த 10 நாள் பயிற்சி வகுப்பை தினசரி செய்வதற்கான ஒரு முயற்சியை எடுத்துள்ளோம். ஆகையால் நீங்கள் அந்த பயிற்சி வகுப்பின் முழு பயனை அடைவதற்கு 10 நாட்கள் தினமும் 90 நிமிடங்கள் மட்டுமே நீங்கள் ஒதுக்க உள்ளீர்கள். அதுவும் காலை பொழுதில் மற்ற உங்களது பணிகளை இடையூறு செய்யாமல் அந்த பயிற்சி வகுப்புகள் திட்டமிடப்பட்டுள்ளன. 10 நாட்களும் நீங்கள் கலந்து கொள்வது உங்களுக்கு பலனளிக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இடையில் சென்றால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்றால் உண்மையில் பாதிப்பு எதுவும் ஏற்பட போவதில்லை. ஆனால் இந்த பயிற்சி மூலமாக கிடைக்க வேண்டிய முழு பலன் கிடைக்காமல் போகும். ஆகையால் முடிந்தவரை அல்லது முழு நம்பிக்கையுடன் 10 நாட்களும் நாம் இதனை தொடர்ந்து செய்ய இயலும் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அத்தகைய நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும் போது கலந்து கொள்ளுங்கள். இதில் எந்த அவசரமும் கிடையாது. ஆனால் முழுவதும் கலந்து கொண்டு அதன் பலனை அனுபவிக்க வேண்டும். அதன் பலனை பெற்று உங்கள் வாழ்வில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். இடையில் நீங்கள் நிறுத்தி செல்வதால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. ஆனால் பலன்கள் முழுவதுமாக கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கும். நீங்கள் அதனை அடிப்படையாக வைத்து உங்களது செயல்பாடுகளை தீர்மானித்துக் கொள்ளவும் என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விருப்பப்படுகிறேன். அடுத்த ஒரு கேள்வி பதிலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா.மகேந்திரன். நன்றி, வணக்கம்.